யமபுரியானது பூலோகத்திலிருந்து எண்பத்தி ஆறாயிரம் காத தூரத்துல அமைஞ்சிருக்கு. யமபுரிக்கு போகிற கொஞ்ச தூரம் வரைக்கும் கனல் காஞ்சிட்டு இருக்கும். அதை தாண்டி போனா சில காத தூரத்துக்கு பாதை எங்கும் கூரிய முட்களும் அனல் கங்குகளும் நிறைஞ்சிருக்கும். அதுக்கும் அப்பால தாங்க முடியாத குளிர் நிலவர பகுதி அமைஞ்சிருக்கும். பாவம் செய்த ஜீவன்களானது யமபுரியை நோக்கி போகிறப்ப வழி நெடுகிலும் வெயில் காயும். பாவிகளுக்கு யமலோகமும் அதுக்கு போகிற வழியும் ரொம்பவும் கொடூரமானதா இருக்கும். யமதர்மனோட திசையான தென் திசைக்கும் நிருதியோட திசையான தென்மேற்குக்கும் நடுவுல யமபுரியானது வஜ்ரம் போல சுர அசுரர்கள் இருவராலும் சிதைக்க இயலாதபடி அமைஞ்சிருக்கும். நான்கு நுழைவாயில்களோடு ஏழு கோட்டை சுவர்களும் கொண்ட அந்த பட்டினத்துக்கு நடுவுல சதுர வடிவிலான நூறு யோஜனை நீள அகலம் கொண்டதாகவும் இருபத்தைந்து யோஜனை உயரம் உள்ளதாகவும் யமதர்மனுடைய அரண்மனை அமைஞ்சிருக்கும். அந்த அரண்மனைக்குள்ள பத்து யோஜனை உயரமுள்ள வைர வைடூரியங்கள் பதிக்கப்பட்ட ஆயிரம் தூண்கள் கொண்ட மண்டபமும் மாளிகையும் அமைஞ்சிருக்கும். அந்த மண்டபத்துல யம தூதர்கள் கைகளை கூப்பிய வண்ணம் நின்னுட்டு இருப்பாங்க. நூத்துக்கணக்கான நரகங்கள் சூழ்ந்த அந்த மணிமண்டபத்துக்கு நடுவுல பார்க்கிறவங்க பயப்படும்படியான ரூபத்தோடு சிம்மாசனத்துல யமதர்மராஜன் அமர்ந்து தர்மத்தை நிலைநாட்டிட்டு இருப்பாரு. புண்ணிய ஜீவன்களுக்கு அமைதியோடு காட்சி அளிக்கிற யமபுரி பாவ ஜீவன்களுக்கு ரொம்ப கொடூர தோற்றத்தோடு காட்சியளிக்கும். அந்த மாதிரியே பாவ ஜீவன்களுக்கு கோர தோற்றத்தோடு காட்சி அளிக்கிற யமதர்மன் புண்ணிய ஜீவன்களுக்கு சாந்தமாக தோற்றமளிப்பாரு. யமதர்மனோட மணிமண்டபத்துக்கு போகிற நுழைவாயில்ல இரும்பு கோட்டையோடு கூடிய சித்திரகுப்தனோட அரண்மனை அமைஞ்சிருக்கும். இந்த அரண்மனையானது இருபத்தைந்து யோஜனை நீள அகலம் உள்ளதாகவும் பத்து யோஜனை உயரம் உள்ளதாகவும் இருக்கும். அங்கதான் சித்திரகுப்தன் வீற்றிருப்பான். அவ சகல ஜீவன்களும் செய்யற பாவ புண்ணியங்களை ஒன்னும் விடாம கணக்கு எழுதிட்டு இருப்பா. ஒவ்வொரு மனிதனும் பல நூறு பிறவிகள்ல செஞ்ச பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுற சித்திரகுப்தனுடைய கணக்குல பிழையே நேராது. அந்த சித்திரகுப்தனுடைய அரண்மனையை சுத்தி எட்டு திசையிலும் கொடிய ரோகங்கள் நின்றிருக்கும். கிழக்கு திசையில குளிர் காய்ச்சலும், தென் திசையில சூளை மற்றும் வைசூரியும், மேற்கு திசையில அஜீரணம் மற்றும் அரிசியும், வடக்கு திசையில வயிற்று வலியும், வடகிழக்கு திசையில தலைவலியும், தென்கிழக்கு திசையில மயக்கமும், தென்மேற்கு திசையில அதிசார நோயும், வடமேற்கு திசையில ஜன்னியும் நின்று சித்திரகுப்தன் எழுதுற பாவ கணக்கை எதிர்பார்த்து தாம் அந்த பாவ ஜீவனை பீடிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்கும். யமனோட அரண்மனையை சுற்றிலும் அமைஞ்சிருக்கிற கொடிய நரகங்கள்ல பாவம் செஞ்ச ஜீவன்களை யமகிங்கர்கள் பல விதமா துன்புறுத்திட்டு இருப்பாங்க.
ஒருத்தன் இறந்து ஓராண்டு இறுதியுறும் வேளையில அவனுடைய பிண்டத்தாலான சரீரத்தோடு அவன் யமபுரியுடைய வாசலை அடைவான். அவனுடைய பாவ கணக்கு தீர்ந்திருக்குமேயானா அவன் யமலோகத்துக்குள்ள நுழையிற தகுதியை பெறுகிறான். அந்த நேரத்துல அவனுடைய பிண்ட சரீரம் உருமாறி ஒரு புதிய சரீரத்தை பெற்று அங்கிருக்கிற வன்னி மரம் ஒண்ணுல கொஞ்சம் காலம் தங்கியிருந்தாகணும். அதுக்கப்புறமா கர்மத்தால் ஆகிய சரீரத்தை அவன் பெறுகிறான். அந்த நேரத்துல யம கிங்கரர்கள் அந்த ஜீவனை யமதர்ம ராஜாவுடைய யமலோகத்துக்குள்ள அழைச்சிட்டு போவாங்க. ஜீவனானது யமபுரிக்கு போகிற வழியில இருபத்தைந்து யோஜனை அளவுள்ள சித்திரகுப்தனுடைய மாளிகையை கடந்தாகணும். அங்க அந்த ஜீவனுடைய பாவ புண்ணியங்கள் கணக்கிடப்படும். ஜீவன் தன்னுடைய வாழ்நாள்ல தான தர்மங்களை செய்திருந்தா அவன் புண்ணியத்தை பெறுவான். அடுத்ததா அங்கிருந்து போகிற ஜீவன் வைவஸ்தப்பட்டினம்னு அழைக்கப்படுற யமபுரிக்கு போகிறான். யமதர்மராஜனோட இருப்பிடமான யமபுரி நூறு யோஜனை அளவுள்ள நீண்ட மாபெரும் பட்டினமாகும். இறந்தவன் தன்னுடைய வாழ்நாள்ல புண்ணியங்கள் செய்திருந்தா யமதர்மராஜனுடைய பணியாளர்கள் அந்த ஜீவன் யமபுரியை நெருங்கியதுமே காலதாமதம் செய்யாம அவனுடைய வருகையை யமதர்மராஜா கிட்ட போய் அறிவிப்பாங்க. வைவஸ்த பட்டினத்தை தர்மத்வஜன் அப்படிங்கிறவன் எப்பவுமே காவல் புரிஞ்சிட்டு இருப்பான். அவன் அந்த ஜீவனை யமதர்மராஜா கிட்ட அழைச்சிட்டு போவான். யமபுரியோட தோற்றமும் யமதர்ம ராஜாவோட தோற்றமும் மனிதருக்கு மனிதன் வேறுபாட்டோடு காட்சியளிக்கும். நன்மைகளை செஞ்ச ஜீவனுக்கு யமபுரியானது சொர்க்கலோகமா காட்சியளிக்கும். யமதர்மனும் சாந்த வடிவமுள்ள தர்மதேவனா காட்சியளிப்பான். ஆனா தீமைகள் செஞ்ச பாவ ஜீவனுக்கு யமபுரியானது ரொம்பவுமே அச்சத்தை தோற்றுவிக்கும் நரகமா காட்சியளிக்கும். யமதர்மனும் மிக கோர வடிவத்துடனும் அஞ்சத்தக்க தோற்றத்துடனும் காட்சியளிப்பா. புண்ணிய ஜீவன் ஒருவனை கண்ட உடனே யமதர்மனும் அவனுக்கு மரியாதை அளிக்கிறதுக்காக தன்னுடைய இருக்கையிலிருந்து எழுந்து நிற்பான். அது மட்டும் இல்லாம இந்த ஜீவன் அளப்பரிய புண்ணியங்கள் செஞ்சவன்கிறதுனால இவன் சூரிய மண்டலத்தின் வழியா பிரம்மலோகத்தை அடையிற தகுதியை படைச்சவன் அப்படின்னு நினைச்சுக்குவா. இறந்த ஒருவனுக்கு நட்பேற்று அளிக்கிற புண்ணியங்கள் எல்லாம் அவன் கொடுக்கிற தான தர்மங்களால வந்து சேருபவைதான். அவ்வாறான அற செயல்கள் தான் அந்த ஜீவனுடைய யமலோக பயணத்தை எளிதாகவும் இனிமையாகவும் மாற்றியமைக்கும். ஒருத்தனோட புண்ணியங்கள் தான் அவனை யமதர்ம ராஜாவுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தும். பாவம் செய்த ஜீவன்கள் யமதர்மனுடைய அரண்மனைக்குள்ள உடனே நுழைய அனுமதிக்கப்படுறது இல்லை. யமலோகத்துக்குள்ள யமதர்மனுடைய மணிமண்டபத்தை அடையிற பாதை எங்கோ ஆயிரக்கணக்கான யம கிங்கரர்கள் கையில உலக்கை, பாசம் முதலான ஆயுதங்களோடு நிற்பாங்க. பாவ ஜீவன் உள்ள நுழைஞ்சா அவனை கொதிக்கிற நீர்ல மூழ்க வச்சு சித்திரவதை செய்ய யம தூதர்கள் எப்பவுமே காத்துட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறமா யம தூதுவர்கள் பாவ ஜீவனை பாசத்தால இறுக கட்டி உலக்கையால அவனை அடிச்சு துவைச்சு ஆடு மாடுகளை கட்டி இழுப்பது மாதிரி இழுத்துட்டு போய் யமதர்மனுக்கு முன்னாடி நிறுத்துவாங்க. அந்த இடத்துல தான் அந்த ஜீவன் பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மறு ஜென்மத்தை அடைவான். ஒருத்தனுடைய பாவ புண்ணியங்களே அவனை தேவனாகவும் மனிதனாகவும் விலங்காகவும் பறவையாகவும் புழு பூச்சியாகவும் மறுபடியும் பிறக்க வைக்குது. பாவங்களின் பலனா ஒருத்த நரக தண்டனைக்கு அப்புறமா புல் பூண்டு புழு பூச்சி இப்படி பிறவிகளை எடுக்கிறான். ஒருத்தனுடைய புண்ணிய கணக்கு மிகுந்திருந்தா தான் அவன் முன்பு போலவே மனிதனா பிறக்கிறான். தான தர்மங்களை செஞ்சவன் வேற எந்த காரணத்தினாலும் வேறு எந்த வகை பிறவிகளை எடுத்தாலும் அவ செஞ்ச தான தர்மங்களுடைய பலனை அந்த ஜென்மத்துல அடையவே செய்வான். ஒருத்தன் தர்மத்தை கடைபிடிக்கலைன்னா அவன் மறுபடியும் துன்பத்துல விழுவான். பாவங்களை செஞ்ச ஒருத்த கையில விளக்கை ஏந்தி போனாலும் இருண்ட நரகத்துடைய பாதாளத்துல விழவே செய்வான். அவன் தர்மவான், எனவே சொர்க்கம் புக வேண்டியவனும், இவன் துஷ்டன், எனவே இவன் நரகம் புக வேண்டியவனும் அவனவனுடைய கர்ம வினைகளின்படியே யம தர்மராஜன் தீர்ப்பளிக்கிறாரு. பூலோகத்துல வாழறப்பவே நல்ல கர்மங்களை செய்யறதுங்கிறது ஒவ்வொருத்தரும் தனக்குத்தானே செய்து கொள்ளுற நன்மையே இன்றி வேற எதுவும் இல்லை. கருட புராணத்தோட இந்த பகுதியை நம்ம இத்தோடு நிறைவு செஞ்சுக்கலாம். கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிற இருபத்தி எட்டு வகை நரகங்களை பத்தி நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம்.